Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியின் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நவாஸ்கனி சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது இந்திய யூனியன் முஸ்லீம் கட்சியின் தலைவர் காதர் மொய்தீன் உடனிருந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அமையும் என்று தெரிவித்தார்.
தமிழகத்தில் அடுத்த மாதம் பதின பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் சமயச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் காங்கிரஸ் உள்ளிட்ட ஒம்பது கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இடம்பெற்றிருக்கிறது, விடுதலை சிறுத்தை கட்சி இடம்பெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு விழுப்புரம் தொகுதியும் சிதம்பரம் தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிற்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரம் தொகுதியில் அருமை சகோதரர் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள், அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி, மிகுந்த வரவேற்பு அந்த தொகுதியில் இருக்கிறது. அந்த தொகுதியிலே உள்ள எல்லா தரப்பு மக்களும், எல்லா சமுதாய மக்களும் இந்த சமயச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு அமோகமாக வாக்களித்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி விழுப்புரத்திலும் ஒரு நல்ல நிலைமை ஏற்பட்டு அந்த தொகுதியும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வெற்றியை தேடித்தரும் என்பதில் எங்களுக்கு சந்தேகமில்லை.
இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனை நேரில் சந்தித்து வீரத்தமிழர் முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு மாணவர் இளையோர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்துள்ளன.